திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நூற்றி எட்டு, யுத்த காண்டம், முதல் நாள் பானுகோபன் யுத்தப்படலம் பகுதி மூன்று. பானுகோபன் தன்னை எதிர்த்து நின்ற லட்சத்து வீரர்கள் விடுத்த அம்புகளை அறுத்து பின்னர் ஓராயிரம் கோடி அம்புகளை பானுகோபன் கோபத்தோடு விட்டான். அதனை சண்முகப் பெருமானின் பரிஜனரான லட்சம் வீரர்களும் தெரிந்து கொண்டு பானுகோபன் விடுத்த அம்புகளை காட்டிலும் ஏழு மடங்கு அதிகமான எண்ணிக்கை உடைய அம்புகளை விடுத்து பானுகோபனது அம்புகளை தடுத்து நிறுத்தி பானுகோபன் மேல் அவைகள் மீண்டும் செல்லும்படி செய்தார்கள். எனவே பானுகோபன் விட்ட அம்புகளெல்லாம் முறிந்து மேலும் அந்த பானுகோபன் மீதே வந்து அடைந்தன. இதை கண்டு கோபத்துடன் பானுகோபன் சீறி வைரத்தினால் ஆன அத்தகைய மேன்மை உடைய கொடிய அம்புகளை செலுத்தி லட்சம் வீரர்களின் அம்புகளை விலக்கி அறுத்து அதோடு அவர்கள் கையில் பிடித்திருந்த லட்சம் வில்லையும் அறுத்தான். லட்சம் வீரர்களும் தங்களது கையில் பிடித்த வில் அறுந்த நேரத்திலே தனது தேர்கள் மேல் வைத்திருந்த துணை வில்களை எடுத்துக்கொண்டு வளைத்து அம்புகளை செலுத்தி பானுகோபன் விடுகின்ற அம்புகளை தடுத்து நிறுத்தி துணித்தார்கள். பானுகோபன் தேர் மேல் ஆயிரம் அம்புகள், குதிரைகள் மீது லட்சம் அம்புகள், தேரினை செலுத்தும் சாரதியின் மேல் ஆயிரம் அம்புகளுமாக செலுத்தினார்கள். பானுகோபனின் தேரும் குதிரைகளும் சாரதியும் அவன் கொடியும் அழிந்தன லட்சம் வீரர்கள் செலுத்திய இந்த அம்புகளினால். பானுகோபன் மற்றொரு தேர் மீது பாய்ந்து ஏறிக்கொண்டான். நூறாயிரம் அம்புகளை செலுத்தி லட்சம் வீரர்களின் தேரோடு வில்லையும் அறுத்து அவர்கள் மேனியெங்கும் பட்டிடும்படியாக அம்புகளை செலுத்தினான். லட்சம் வீரர்களும் இதனால் நிலை குலைந்து பின்னிட்டு செல்கின்றார்கள். பானுகோபன் இந்த லட்சம் வீரர்களையும் எதிர்த்து வலிமை இழக்கச் செய்தது அவன் முன் செய்த தவத்தின் பயன் என்று சொல்லலாமா, அல்லது அவன் கற்ற போர்க்கல்வியின் பயன் என்று சொல்லலாமா? இதை எப்படி கூறுவது? அந்த நேரத்தில் வீரபாகுதேவரின் எட்டு தம்பியர்களுள் ஒருவரான வீரகோளரி என்று சொல்லப்படும் மானமுடைய வீரன் இதனை கண்டு தனது வில்லை வளைத்து பானுகோபன் முன் சென்று அம்புகளை சொரிந்தான். பானுகோபன் தன் வில்லை வளைத்து நூறு நூறாயிரம் கோடி என்ற கணக்கில் கூர்மையான வஜ்ர நுனியை உடைய வலிமை கொண்ட அம்புகளை வேகமாக செலுத்தி வீரகோளரி மீது விடுக்கின்றான். அந்த அம்புகளையெல்லாம் அறுத்து வீரகோளரி அச்சம் கொள்ளும்படி அவர் மேல் தோள் மேல் ஆயிரம் அம்புகளை செலுத்தினான். அப்படியும் அஞ்சாத சிங்கம் போன்ற வீரகோளரி பானுகோபன் செலுத்திய அம்புகளை தம் அம்புகளை விடுத்து அறுத்து நீக்கி பானுகோபனது உடலம் முழுவதும் சல்லடை போன்று துளைபடும்படி ஆயிரம் அம்புகளை விடுத்தார். அப்பொழுது பானுகோபன் விஷ்ணுமூர்த்தியின் ஆயுதமான நாராயணாஸ்திரத்தை எடுத்துக்கொள்கின்றான். அந்த நாராயண அஸ்திரமானது நாராயண கடவுளின் வடிவம் கொண்டு நடந்து சென்று வீரகோளரி விடுத்த அம்புகள் எல்லாவற்றையும் விழுங்கிக் கொண்டு ஆர்ப்பரிப்புடன் விரைந்து செல்கின்றது. நாராயண அஸ்திரம் தன்னை நோக்கி வருவதைக் கண்ட வீரகோளரி எதிர் அஸ்திரத்தை எடுப்பதற்கு முன்பே வீரகோளரியின் மார்பை தைத்து உருவி வீரகோளரியின் உயிரை உண்ணாமல் அவரது உணர்ச்சிகளை மட்டும் மயங்கச் செய்தது நாராயணாஸ்திரம். சண்முகப் பெருமான் ஏந்தி இருக்கின்ற வேல்படையின் ஆணை வலிமையால் அந்த வீரகோளரியின் உயிரை உண்டு இறக்கச் செய்வதற்கு பயம் கொண்ட நாராயணாஸ்திரம் வீரகோளரியின் இரத்தத்தை மட்டும் உண்டு நாராயணாஸ்திரம் தனது வலிமையையும் சிறிது காண்பித்து விரைவாக பானுகோபனிடம் வந்து சேர்ந்து கொண்டது. நாராயணஸ்திரம் மீண்டு கொண்ட நேரத்தில் வீரகோளரி அந்த இடத்தில் வீழ்ந்து மயங்கி கிடக்கின்றார். அப்பொழுது அவரது துணைவரான வீர மார்த்தாண்டர் தனது வில்லை வளைத்து கொண்டு பானுகோபனுடன் போரிட வருகின்றார். வீர மார்த்தாண்டரின் கையில் இருக்கின்ற வில்லை பானுகோபன் ஓராயிரம் அம்புகளை செலுத்தி துணித்து வீழ்த்தி அவரது நெற்றியில் புகும்படி ஆயிரம் அம்புகளை விடுக்க அது கண்டு தேவர்கள் ஏங்கினார்கள். வீர மார்த்தாண்ட பெருமான் மற்றொரு வில்லை எடுத்தார். அதை வளைக்கும் முன்பு பானுகோபன் நூறு அம்புகளை தொடுத்து அந்த வில்லையும் இரண்டு துண்டாக்கி முறித்து வீர மார்த்தாண்டரின் தேருடன் குதிரையையும் ஆயிரம் அம்புகளை விடுத்து அழித்து முடிவாக்கி பின்னர் எழுநூறு அம்புகளை வீர மார்த்தாண்டர் தோள் மேல் படும்படி விடுக்கின்றான். தனித்து நின்ற வீர மார்த்தாண்டர் மேல் பானுகோபன் பயங்கரமாக பாய்ந்தான். தன்னை நோக்கி பாய்ந்து வந்த பானுகோபனின் கையில் இருக்கின்ற வில்லை பறித்து வீரமார்த்தாண்டர் அதை இரண்டு துண்டாக முறித்து எறிந்தார். அந்த வேளை பானுகோபன் தனது இடுப்பில் பட்டிகை உறையில் செருகிய வாளை எடுத்து வீரமார்த்தாண்டர் நெஞ்சின் நடுவிலே குத்தினான். வீரமார்த்தாண்டர் பதிலுக்கு தானும் ஒரு வாளை செலுத்திட அது பானுகோபன் நெஞ்சை குத்தியது. பானுகோபன் மார்பில் அணிந்த கவச்சம் நெருங்கும்படி வீரமார்த்தாண்டர் வாளால் குத்தினார். பானுகோபன் பதிலுக்கு வீரமார்த்தாண்டர் மார்பிலே குத்த அவர் கீழே சரிந்து விழுகின்றார். அவர் இறந்து விட்டார் என்று நினைத்து பானுகோபன் முறிந்த வில்லை எடுத்து மற்றொரு வில்லை கையில் எடுத்து தன்னை சூழ்ந்துள்ள படைகளுடன் மீண்டும் பகைவருடன் எதிர்த்து போரிடச் செல்கின்றான் பானுகோபன். தனது தம்பிமார்கள் இவ்வாறு மயங்கி விழுந்ததைக் கண்டு வீர ராட்சசன் என்ற வீரர் பானுகோபனுடன் போர் செய்வதற்காக பொங்கி எழுந்தார். வில்லை வளைத்தார். பானுகோபன் மேல் ஆயிரம் அம்புகளை தொடுத்தார். பானுகோபன் அந்த அம்புகளை தடுத்து வீர ராட்சசருடைய அழகிய தேரை செலுத்துகின்ற சாரதியின் தலையை அறுத்து தள்ளினான். வீரராட்சசர் நொடிப்பொழுதில் வேறொரு சாரதியை கொண்டு ஆறுமுக பெருமானின் திருவடிகளை நினைத்து துதித்து ஆயிரம் அம்புகளை விடுத்து பானுகோபனின் ரத்ன முடியை உடைத்து எறிந்தார்.
பானுகோபன் வேறொரு முடியை அணிந்து கொண்டு வீர ராட்சசர் தொடுத்த அம்புகளையெல்லாம் நீக்கி அறுத்து ஆயிரம் அம்புகளை வீர ராட்சசர் மேல் விடுத்து அவருடைய வில்லை முறித்தான். வீரராட்சசரின் தேர் குதிரைகளை அழிவு செய்தான் பானுகோபன். மற்றொரு தேர் மேல் பாய்ந்து ஏறிய வீர ராட்சசர் விரைவாக பானுகோபன் மீது ஒரு கூரிய வேல் ஒன்றை விட்டு எறிந்தார். அந்த வேலை பானுகோபன் அம்புகளை தொடுத்து அறுத்தான். அதைக் கண்டு வீர ராட்சசர் மே வேகமாக கீழே இறங்கி பானுகோபனுடைய தேரை கையால் தூக்கி வானிலே எறிந்தார். பிரம்மதேவர் கொடுத்த ஆயுதத்தை ஒரு வேலை எடுத்து நீ என் பகைவரை உண்பாயாக என்று பானுகோபன் விட அந்த வேல் வீரராட்சசர் மேல் பட்டது. வீரராட்சசரும் அந்த வேல் பட்டு பூமியிலே சாய்ந்து விழுந்தார். தளர்ந்து விழுந்தாரே அன்றி முருகக் கடவுளின் நல் அருளால் அவரது உயிர் நீங்கவில்லை. அந்த நேரத்தில் வீர மார்த்தாண்டர் களைப்பு நீங்கி எழுந்து போரிடுவதற்கு வலிமை இல்லாதவராய் அப்பால் போனார். பானுகோபன் விடாமல் தோற்று ஓடும் பூதசேனைகளின் மேல் அம்புகளை பொழிந்தான். இந்த பானுகோபனை வீர அந்தகன், வீர மா மகேஸ்வரன், வீரதீரன், வீரமா மகேந்திரன், வலிமை மிக்க வீர புரந்தரன் ஆகிய ஐந்து வீரர்களும் திரண்டு வில்லை பிடித்து வந்து அம்பினைச் சொரிந்து பானுகோபனை எதிர்த்து போர் செய்தார்கள். பானுகோபன் செய்த தந்திர முறை போரினால் அவன் செலுத்திய அம்புகள் ஊடுருவி தைக்க அந்த ஐந்து பேரில் இரண்டு பேர் மிக துன்பமுற்று வருந்தி நின்றார்கள். ஒருவர் மயங்கி வீழ்ந்தார். மற்றொரு இருவர் அங்கிருந்து அகன்றார்கள். இவ்வாறு லட்சத்து எட்டு வீரர்களையும் தனி ஒருவனான பானுகோபன் வெவ்வேறு முறைகளால் போராடி வெற்றி கொண்டான். அந்த வேளையில் தோற்று ஓடிய அசுரச் சேனைகளெல்லாம் இப்பொழுது வந்து பானுகோபனிடம் சேர்ந்து கொண்டன. அப்பொழுது இதையெல்லாம் பார்த்த வீரபாகுதேவர் சிரிக்கின்றார். ஏகநாயகரான சிவபெருமானின் திருக்குமாரரின் திருவடி மலர்களை வீரபாகுதேவர் தியானித்து மகிழ்வாக நன்றாக வாழ்த்தி வணங்கி பின்னர் போர் செய்திட உள்ளம் கொண்டார். பானுகோபன் முன் வந்து நிற்கின்றார் வீரபாகுதேவர். வீரபாகுதேவர் தனது வில்லை எடுத்து வளைத்தார். விஷ்ணுவும் பிரம்மனும் கூத்தாடினார்கள். தர்ம தேவதையும் ஸ்ருதிகளின் வேதத் தொகுதியும் கூத்தாடின. இந்திரனும் சூரியனும் சந்திரனும் கூத்தாடினார்கள். வீரலட்சுமியும் துர்காதேவியும் கூத்தாடினார்கள். அவ்வாறு வீரபாகுதேவர் அந்த வில்லை வளைத்தார். தருமத்தை நிலைநாட்ட இந்த போர் நிகழ்வது. எனவே வீரபாகுதேவர் வில்லை வளைத்ததும் தருமத்தை நிலைபெறச் செய்யும் இந்த கடவுளர்களெல்லாம் மகிழ்ந்து ஆடினார்கள். வீரபாகுதேவர் வளைத்த வில்லிலிருந்து விசை கொண்டு விளங்கிடுகின்ற ஊழிக்காற்றும் நெருப்பும் வலிகட்டு வசை பெற்றிட, சமுத்திரமும் தனது ஓசை குன்றிட, திசையெங்கும் நிற்புறுகின்ற அண்டங்களும் உலகுகளும் இந்த நாணோசையால் இடிந்து சிதைவுறப் போவதால் எழுகின்ற ஓசை பெருகிட நாணினைச் சுண்டி பெரும் வில்லின் நாணோசையை எடுத்தார் வீரபாகுதேவர். பானுகோபன் உக்கிரமான பார்வையால் இதை பார்க்கின்றான். அவனும் வலிமை மிக்க வில்லை எடுத்து வளைத்து நாணோசை செய்தான்.
வீரபாகுதேவரை நோக்கி பானுகோபன் சொல்கின்றான், வீரனே, உன்னை பார்த்தால் தாரகாசுரனை சம்ஹரித்த குமரன் நீ அல்ல. ஆதியில் பன்றி வடிவம் கொண்டு பூமியை கிழித்துச் சென்ற நாராயண கடவுளும் நீ அல்ல. வேதமோதும் நான்முக கடவுளும் நீ அல்ல. தேவர்களின் அரசன் இந்திரனும் அல்ல. இந்த நகரில் தூதனாக முன் வந்த நீயோ என்னோடு எதிரிட்டு இப்போது போரிடுகின்ற தொழிலில் ஈடுபடுகின்றாய் என்று கேட்கின்றான். அதோடு மேலும் சொல்கின்றான், நீ செய்த மாயையால் என் தந்தை முன்பு நேற்று பகல் பொழுது வந்தாய். அவர் முன் பழியான வார்த்தைகளை சொன்னாய். எனது தம்பியை கொன்றுவிட்டாய். எனது நகரத்தை அழித்தாய். நான் எனக்கு அதெல்லாம் அப்பொழுது தெரியவில்லை. அது தற்செயலாக எனக்கு தெரிந்திருந்தால் கூட நீ அவ்வாறு தப்பி போயிருக்க முடியாது. இப்பொழுது திரும்பியும் வந்திருக்க முடியாது. உன்னோடு யான் இப்பொழுது போர் செய்து வெற்றி கொண்டு உனது உயிரை யமனுக்கு யமனுடைய ஊருக்கு அனுப்பி வைப்பேன். இது உண்மை. சூரியனை சிறை செய்து வைத்த பானுகோபன் கேவலம் ஒரு தூதுவனையா கொன்றான் என்ற பழியை நான் கொள்வதல்லாமல் உன்னை வெல்வதால் புகழும் பெறுவேனோ என்கின்றான் பானுகோபன். உன்னுடைய தம்பிமார்களை நான் வென்றேன், பூதத் தலைவர்களை அழித்தேன், பூத சேனைகளை சிதறிப் போயிடச் செய்தேன். இனி தனியாக என்னோடு போர் செய்ய வந்திருக்கின்ற உன்னையும் முடிப்பேன். இங்கு போரிட வந்திருக்கின்ற முருகனையும் உலையச் செய்து என் பெரிய கோபத்தை தீர்த்து கொள்வேன். அதோடு அந்த இந்திரனையும் சிறை செய்வேன் என்றான் பானுகோபன். அந்த நேரத்தில் வீரபாகு பதில் கூறுகின்றார், பானுகோபனே, என்னை வெல்வது உனை உனக்கு இழுக்கு என்று நீ பேசுகின்றாய். ஆனால் யாராக இருந்தாலும் போரிட வேண்டி வந்தால் அவருடன் போரிட்டு வெல்வதுதான் வீரம். போருக்கு பயந்து ஓடுபவர்களை கொல்வதுதான் பழி. வெற்றியினை பெறப்போகின்றவர் வீரம் பேசுவாரா? எனவே விரைவாக போரை தொடங்கு என்கின்றார். அந்த நேரத்தில் பானுகோபன் பத்து நீண்ட அம்புகளை எடுத்து வீரபாகுதேவர் மேல் விட வீரபாகுதேவர் அந்த பத்து அம்புகளையும் அறுத்து தள்ளினார். நூறு அம்புகளை விடுகின்றார் வீரபாகுதேவர். பானுகோபன் நூறு அம்புகளை விடுத்து அதை தடுத்தான். வீரபாகுதேவர் மேல் ஆயிரம் அம்புகளை விடுக்கின்றான் பானுகோபன். அதை அறுத்து தள்ளி பதினாயிரம் அம்புகளை பானுகோபன் மேல் வீரபாகுதேவர் செலுத்த அவனும் பதினாயிரம் அம்புகளால் வீரபாகுதேவரின் அம்புகளை அறுத்து ஒரு லட்சம் அம்புகளை எய்துகின்றான். அத்துணையையும் வீரபாகுதேவர் அதே ஒரு லட்சம் அம்புகளினால் அறுத்து பத்து லட்சம் அம்புகளை எய்துகின்றார். அவை அத்தனையையும் அறுத்து தள்ளிய அந்த பானுகோபன் நூறு நூறாயிரமாக அம்புகளை ஓய்வின்றி செலுத்த வீரபாகுதேவர் அவன் விடும் அம்புகளையெல்லாம் நொடிப்பொழுதில் அழித்து தன்னுடைய அம்புகளால் அறுத்து தள்ளினார்.
வீரபாகுதேவர் நூறாயிரம் கோடி அம்புகளை செலுத்த பானுகோபனும் அதே போன்று செலுத்த இருவர் அம்புகளின் மழையின் காரணமாக பூமிகள் மறைந்தன, திக்குகள் மறைந்தன, சமுத்திரங்கள் மறைந்தன, மலைகள் மறைந்தன, மேகங்கள் மறைந்தன, வானமும் மறைந்தன, சூரியனின் தேர் மறைந்தது. எல்லாம் இடம் வலமாக மாறி மாறி வட்டமாக திரிகின்றன. இவ்வாறு இருவரும் மாறி மாறி அம்பு மழை அதனை பெய்திட இந்த அம்புகளால் ஒருவரை மற்றொருவர் மூடுவார், பின்னர் அதை அறுத்து தள்ளி மற்றொருவர் தோன்றுவார். இப்படி கடும் போர் அங்கே நிகழ்கின்றது. இவர்கள் இருவரும் இந்த திசையில் நின்றுதான் போரிடுகின்றனர் என்று சொல்ல முடியாதபடி அவர்கள் விடுக்கின்ற அம்புகள் நிறைந்திருக்கின்றன. பானுகோபனும் வீரபாகுதேவரும் செய்கின்ற இந்த போரின் ஆற்றலை யாரால் எடுத்துச் சொல்ல முடியும்? அந்த வேளை பானுகோபன் ஒரு அம்பை விடுத்து வீரபாகுதேவரின் வில்லை இரு துண்டாக்கி மகிழ்ந்து ஆர்ப்பரித்தான். வீரபாகுதேவர் மற்றொரு வில்லை எடுத்து ஆயிரம் அம்புகளை செலுத்தி பானுகோபன் வில்லை முறித்தார். பானுகோபன் வேறொரு வில்லை வளைத்து ஆயிரம் அம்புகளை விட வீரபாகுதேவர் ஏழு அம்பை விடுத்து பானுகோபனை தனிப்பெரும் கிரீடத்தை அறுத்து தள்ளினார். மற்றொரு பொன்முடியை ஏற்றுக்கொண்ட பானுகோபன் வீரபாகுதேவர் செலுத்திய ஆயிரம் அம்புகளை எதிர்நோக்கினான். அந்த அம்புகள் பானுகோபனின் நெஞ்சில் அணிந்துள்ள கவசத்தை பொடியாக்கின. தர்ம தேவதைகள் கூத்தாடின. இதை கண்டு பானுகோபன் ஆயிரம் நீண்ட அம்புகளை வீரபாகுதேவரின் நெற்றியில் படும்படி விடுத்தபோது ஆயிரம் அம்புகளும் வீரபாகுதேவரின் நெற்றியில் சென்று தைத்தன. ஆனாலும் வீரபாகுதேவர் தன் நிறையில் கொஞ்சமும் தடுமாறவில்லை, வலிமை குன்றவில்லை. அத்தனை அம்புகளையும் கையால் பிடுங்கி எடுத்து வீசினார். பானுகோபனின் முகத்தில் தைக்குமாறு ஆயிரம் அம்புகளையும் அவன் நெஞ்சில் படும்படி ஆயிரம் அம்பும் அவன் தோளில் தைத்திட ஆயிரம் அம்பும் அவனது கைகளில் பட்டிட ஆயிரம் அம்புகளுமாக ஒரே வீச்சில் விடுத்தார் வீரபாகுதேவர். அவைகளெல்லாம் பானுகோபனின் செவ்விய அவயவங்களிலே பட்டு ஊடுருவி போன. அந்த மாத்திரத்தில் பானுகோபன் மயங்கி சோர்வுற்றான். வில்லையும் பிடித்திட வலிமையின்றி வெறுமனாக நின்றான். இரத்தம் பெருகியது. பானுகோபன் இவ்வாறு போர் செய்ய வலிமை இல்லாமல் போனதை பார்த்து கோபம் கொண்ட அசுர சேனைகள் வீரபாகுதேவரை சுற்றி வளைத்து கொண்டார்கள். அந்த அசுரர்கள் சூலம், எழுவாயுதம், கணிச்சிகள், சக்கரம், அம்புகள் இவைகளை வீரபாகுதேவர் மேல் விடுக்க வீரபாகுதேவர் தன் வில்லில் இருந்து ஆயிரம் கோடி அம்புகளை செலுத்தி அந்த ஆயுதங்களையெல்லாம் தடுத்து நிறுத்தி அழித்தார். தொடர்ந்து முதல் நாள் பானுகோபன் யுத்த படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.